ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க Arakkonam Leo கார்ஸில் அடுத்த வண்டி ஆல்டோ K10 1000 cc 2013 single owner வண்டி. செர்ரி பழம் மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குதுங்க. அள்ளிக்கிட்டு போங்க. வண்டி வேறு வேறு லெவலில் இருக்குங்க. வாங்க வண்டியை பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த ஆல்டோ வாங்குறவங்க எல்லாம் என்ன ஆசைப்படுவாங்க, யார் வாங்குவாங்கன்னா, ஒரு சின்ன ஃபேமிலி டூ வீலரில் ரெண்டு குழந்தைகளை வச்சுக்கிட்டு போக முடியாத கஷ்டப்படுறாங்க பாருங்கள். நடுவில் உட்கார வச்சுக்கிட்டு பேக்கெல்லாம் வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு போகிறாங்க பாருங்கள். அவங்க நினைப்பாங்க ஆல்டோ K10 வாங்கணும் லோ பட்ஜெட்டில் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நினைக்கக்கூடிய ஆளுங்களுக்கு தரமான வண்டி வந்துருக்குங்க. வண்டியை சுற்றி பாருங்கள், வீடியோவில் காமிச்சிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள், பெல்லை அழுத்துங்க. கண்டிப்பாக வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும். 2013 ஆல்டோ K10, ஒரே ஓனருங்க, ஒரே owner, single owner, 2013 model. Insurance third party ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் வண்டியை பார்த்தீங்கன்னா விட்டு போக மாட்டீங்க. டயர் பாயிண்ட் நல்லா இருக்குது. வண்டியில் டென்ட் கிராச்சஸ் இல்லை. வண்டி இன்டீரியர் AC good கண்டிஷனில் இருக்குதுங்க. வாங்க, முடிஞ்ச அளவுக்கு லோனும் பண்ணி தரோம். 2.50 கோட் பண்ணுறாங்க, சின்ன நெகோசியல் பண்ணி கொடுக்குறோங்க. வாங்க, இன்னும் கூட பேசலாம். உங்களுக்கு லோன் வேணும்னா கூட 2 ரூபா 1.75 ரூபா லோனே பண்ணி தரோங்க. உங்கள் சிபில் நல்லா இருந்தால் வாங்க, டூ வீலர் ஓரம் கட்டுங்க, காரை எடுத்துகிட்டு போங்க.